வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய் மதிப்பிலான கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்பில் இருந்து மீட்கப்பட்டுள்ளன என்றும் சாதனைகளுக்கு மகுடமாக பழனியில் முத்தமிழ் மாநாடு நடைபெறுகிறது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். முதுநிலை பொறியியல் படிப்புகளில் சேர்வதற்கு கேட் நுழைவுத் தேர்விற்கு வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழனியில் நடைபெறும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டின் கண்காட்சி ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தில்லியில் பாஜகவின் மத்திய தேர்தல் குழு இன்று கூட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பழனியில் முத்தமிழ் முருகன் மாநாட்டின் இரண்டாவது நாள் நிகழ்ச்சிகள் தொடங்கியது. அமைச்சர் ஏவா வேலு எழுதியுள்ள கலைஞர் எனும் தாய் என்ற நூல் வெளியீட்டு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மற்றும் ரஜினிகாந்த் ஆகியோர் ஒரே மேடையில் பங்கேற்றனர். இந்த நூலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் பெற்றுக்கொண்டார். அரசுமுறை பயணமாக போலந்து மற்றும் உக்ரைன் சென்றிருந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தனது பயணத்தை நிறைவு செய்து டெல்லி திரும்பியுள்ளார். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இன்று முதல் தொட்டபெட்டா செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கோவை விமான நிலைய விரிவாக்கத்திற்காக நானூற்றி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசிடம் ஒப்படைத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அகில இந்திய வணிகர் சம்மேளன தேசிய முதன்மை துணைத் தலைவராக விக்ரமராஜா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களின் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் மூன்றாவது முறையாக டெல்லி புறப்பட்டு சென்றார் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள். தமிழ்நாடு மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை தேவை என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். மின்னணு குடும்ப அட்டைகள் வழங்குவதில் எந்த தாமதமும் இல்லை என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் விளக்கமளித்துள்ளார். மேகதாது அணை கட்டுவதற்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரிய கர்நாடக அரசின் விண்ணப்பத்தை ஒன்றிய அரசு நிராகரிக்க அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் இன்றும் நாளையும் ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஃபார்முலா போர் கார் பந்தயம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் எழுதிய உங்களில் ஒருவன் கட்டுரை தொகுப்பு நூல் வெளியிடப்பட்டுள்ளது. பழனியில் அனைத்துலக முத்தமிழ் மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலமாக தொடங்கி வைத்துள்ளார். சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் மீது மான நஷ்ட வழக்கு தொடர இருப்பதாக திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் அதில் பங்கேற்குமாறு தொழிற்சங்கங்களுக்கு தமிழக அரசு அழைப்பு விடுத்துள்ளது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருநூத்தி தொண்ணூறு பயனாளிகளுக்கு ஒரு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாயில் அரசு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்கள் வழங்கினார்.
அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆவணி திருவிழா தொடங்கியது. முதலமைச்சரின் தொழிலாளர் நலத்திட்டங்களால் உழைக்கும் தொழிலாளர் குடும்பங்களின் கல்வி, பொருளாதார நிலைகளில் உயர்ந்து வருகின்றது என்று தமிழ்நாடு அரசு பெருமிதமாக தெரிவித்துள்ளது. அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் பத்து பல்கலைக்கழகங்களில் பட்டமளிப்பு விழா நடத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக ஆளுநர் மாளிகை தகவல் தெரிவித்துள்ளது. யானை ஒரு மாநிலத்திற்கோ அல்லது ஒரு கட்சிக்கோ சொந்தமில்லை என்று தவெக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்களுக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.